உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற இருக்கிறது. அப்போ அப்படி நடக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசி எப்பவுமே அதி புத்திசாலிகள்னு சொல்லுவாங்க மிதுன ராசிக்காரங்களை. அப்ப அந்த அதி புத்திசாலிகளாக இருந்து பிறரை வாழ வைத்து அழகு பார்த்தவர்கள் அந்த மிதுன ராசிக்காரங்கள். எப்பவுமே வந்து மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் சுறுசுறுப்பு ஜாஸ்தி, கொஞ்சம் வேகமும் ஜாஸ்தி, பேச்சாற்றலும் ஜாஸ்தி. எப்பவுமே அடுத்தவங்க சொல்றத அவங்க வந்து பார்க்க போனா செவி கொடுத்து கேட்க மாட்டாங்க, இவங்க தான் அதிகமா பேசிட்டே இருப்பாங்க. எப்படியோ இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய சுய அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு வரைக்கும் அடுத்தவங்களை வாழ வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய தகுதி, அவங்களுடைய தரம், அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டா கூட அந்த தகுதி தரத்துல வந்து பார்க்க போனா அவங்க குறைஞ்சுதான் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து மேல வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறார்னா ஏழாம் இடத்துல இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார்னா மிதுன ராசிக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பது யோகம். அந்த ஏழாம் இடத்தில் இருந்து தனக்கு வந்து பார்க்க போன பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கணுமா, கண்டிப்பா நல்லது செஞ்சு வைப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள நல்லா இருக்கணுமா, அதுவும் நல்லது செஞ்சு வைப்பாரு. பிரிந்த உறவுகளை சேர்த்து வைப்பாரு. அது அண்ணன் தம்பியா இருக்கட்டும், அக்கா தங்கச்சியா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுடைய வெளிநாட்டு பயணம், அதாவது ஏழாம் இடத்தை பாக்குறாங்கன்னா தொலை தூர பயணத்தால் வெற்றி. அப்ப வந்து வெளிநாட்டு பயணம், அப்ப அந்த வெளிநாட்டு பயணத்துக்கு இவங்க முயற்சி பண்றாங்கன்னா கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த செவ்வாயை பார்க்கறாங்க. அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது செவ்வாயை பார்க்கும்போது ஒரு கிரகத்தை ஒரு குரு பகவான் பார்க்கிறார் அப்படின்னாவே அந்த கிரகத்துக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும், கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப அங்கே செவ்வாய் சுத்தமாயிட்டாரு. அந்த சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல என்னென்ன பலன் கிடைக்கணுமோ எல்லா பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பார்ட்னர்ஷிப்பால உங்களுக்கு நல்லது நடக்கணுமா? கண்டிப்பா நல்லது நடக்கும். அவங்க உங்களுக்கு வந்து பார்க்க போனால் சேர்ந்து உங்களோட ஒர்க் பண்ணணுமா? கண்டிப்பா ஒர்க் பண்ணுவாங்க. இல்லை வந்து அவங்களுக்கு உங்களுக்கு ஆகாது அப்படின்னா பிரிச்சு விட்டுருவாரு. தொழில்ல உங்களுக்கு வந்து பார்க்க போனா வேலை ஆட்கள் நல்ல முறையில உங்களுக்கு வந்து சேருவாங்களா? கண்டிப்பா வந்து சேருவாங்க. இதற்கு முன்னால் வேலையாட்கள் சரியில்லை, வேலையாட்கள் அமையல, என்னுடைய பிசினஸ் போச்சு, நீங்களே களத்துல இறங்கி வேலை செஞ்சாலும் பத்துல, இது மாதிரி எவ்வளவோ குழப்பங்கள் இருந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டத்துக்கு நீங்க ஆளா இருக்கலாம், வேலையாட்கள் அமையாம இருந்தது. இப்ப அந்த வேலையாட்கள் திருப்தியா அமைவாங்க, நீங்க சொல்றதை கேட்பாங்க. அப்போ உங்களுடைய பார்வையில அவங்க இருப்பாங்க, அவங்க எல்லாருமே கரெக்டா இருப்பாங்க. இது போக பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செவ்வாயுடைய அனுக்கிரகமாகப்பட்டது நல்லதை பண்ணும், நல்ல வழிகாட்டும், ஒரு பிசினஸ்ல ஒரு படி இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது உங்களை பண்ணும். அப்போ கோடீஸ்வரங்களுக்கு ஆகப்பட்டது மீண்டும் பல கோடிகளை சம்பாதிப்பதற்கு உண்டான வழிவகைகளை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பா காட்டுவாரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானையும் இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்த்துட்டார். எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு வந்து பார்க்க போனா திரிகோண ஸ்தானங்கள் அப்படிங்கிறது ஒன்று ஐந்து ஒன்பது. அப்போ வந்து பார்க்க போனா அந்த மூன்றுமே திரிகோண ஸ்தானங்கள். இதுல வந்து பார்க்க போனா ஐந்தாம் இடம் என்பது திரிகோண ஸ்தானம். அந்த திரிகோண ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானை அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்த்துட்டாரு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அப்ப இந்த பொற்காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதற்கு முன்னாண்ட கஷ்டம், நஷ்டம், வேதனை, துன்பம், அவங்கனால கெட்டு போனேன், இவங்கனால கெட்டு போனேன், என்னுடைய காசு போச்சு, நான் சீட்டு போட்டு என்னுடைய காசு போச்சு, என்னுடைய காசை எடுத்துட்டு போயிட்டாங்க, இத்தனை கதைகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம்.
அது எல்லாமே மறந்துருங்க. மறந்துட்டு நீங்க வந்து பார்க்க போனா புதுசா களத்தில் இறங்குங்க. கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் உங்களை வளர வைக்கும். இந்த ஐந்தாம் இடத்துடைய அதிபதி சுக்கிர பகவானை குரு பார்த்ததுனால அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியும் சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் தலையெடுக்க போறீங்க. அப்ப தலையெடுத்து ரொம்ப செல்வாக்கா செல்வ சிறப்பாக உங்களுடைய கடனிலிருந்து, உங்களுடைய கஷ்டத்திலிருந்து, உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்து வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு இப்ப வந்தாச்சு. இது போக உங்களுக்கு மூன்றாம் இடத்த அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவானுடைய வீட்டையும் அந்த குரு பார்த்து அந்த சூரிய பகவானையும் குரு பார்க்கிறாங்க. அப்ப அந்த சூரிய பகவான் எங்க இருக்கிறாருன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலயே இருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல யாரா இருக்கிறாங்க? சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த நான்கு கிரகத்தையும் குரு பார்க்கிறாங்க. அப்போ ஒரு கிரகத்தை குரு பார்க்குதுனாவே தோஷம் விலகிடும், புண்ணியம் கிடைக்கும், பாவங்கள் அகன்று போயிரும் அப்படிங்கிறதா அந்த ஐதீகம். அப்போ அந்த குரு பிரகஸ்பதி உங்களுக்கு நல்லதை பண்ணியிருக்கிறாரு, நல்ல வாழ்வதற்கு வழிவிட்டிருக்கிறாரு, இதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன். அப்ப அந்த மூன்றாம் இடத்து அதிபதியும் அந்த குரு பார்த்ததுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனா வெற்றி, எங்கே போனாலும் வெற்றி, எதை செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்க வந்து பார்க்க போனா எதிர்பார்க்காதவங்க எல்லாமே உங்களை வந்து பார்ப்பாங்க. பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஏதோ ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஆகப்பட்டது உங்களுக்கு இருக்குது. மிதுன ராசிக்காரங்களே, நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒளிந்தது. இந்த செவ்வாய் பயிற்சினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவதற்குண்டான தடம் போட்டாச்சு. அப்ப நீங்க வந்து பார்க்க போனா உழைக்க வேண்டியது, உங்களுடைய வேலையை நீங்க பார்க்க வேண்டியது, உங்களுடைய வேலையில என்னென்ன மிஸ்டேக் இருக்குதோ அதெல்லாம் உங்க கண்ணுக்கு கண்டிப்பா தெரியும். இது எல்லாமே கரெக்ட் பண்ணாவே கண்டிப்பா நல்லா வந்துடுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இது போக இரும்பு, இயந்திரம், மோட்டார் சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். ரேஸ் ரியல் ரியல் எஸ்டேட் பண்றவங்க அவங்களுக்கு நல்லா இருக்கும். மிலிட்ரி சம்பந்தப்பட்டவங்க, காவல்துறை சம்பந்தப்பட்டவங்க, டாக்டர் சம்பந்தப்பட்டவங்க, இவங்களுக்கும் இது எல்லாமே நல்லா இருக்கும், தொழில்லாம் நல்லா இருக்கும்.
இது போக ஏழாம் பார்வையாக உங்க ராசி உங்க ராசியே பார்க்குறாங்க. அப்போ உங்க ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்க்க போனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாயிருவீங்க, கொஞ்சம் தெம்பாயிருவீங்க, எதையுமே சாதிக்கலான்னு புறப்பட்டுருவீங்க. எட்டாம் பார்வையாக உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. குடும்பம் நல்லா இருக்கும், பண வரவு நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்கும். ஏன் சொல்றேன்னா, அந்த குரு அந்த செவ்வாயை பார்த்து இந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வர வருவதற்குண்டான வாய்ப்பை குருவும் செவ்வாயும் இணைஞ்சு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது போக நீங்கள் வந்து என்னுடைய சேனலை ரொம்ப நல்லா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்களுடைய ஊக்குவிப்புக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய விதி பலன் இப்போ நடக்கக்கூடிய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ இதை வச்சு தான் உங்களுடைய விதி பலனை சொல்ல முடியும். அப்போ அந்த ஜாதகத்தில் உங்களுடைய விதிப்பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸாப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.